கொடுத்துரு ஒழுங்கா சொல்லிட்டேன். கொண்டா. குளிக்கிறதுக்காக பெல்ட்டை கழட்டி வச்சேன், அதுக்காக உன் இஷ்டத்துக்கு நீ பண்ணுவியா? கொண்டாங்க ஸ்வீட்டி, நான் எல்லாத்துக்கும் விளையாடக்கூடாது. இங்கே கொண்டா. குளிக்கிறதுக்காக உன்னைய குளிப்பாட்டி விடுறதுக்காக பெல்ட்டை கழட்டுனேன், நீ அதை உனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறியா? எப்படியாவது பெல்ட் இருந்தால் தானே போடுவா. கை பாருங்க பாருங்க என்னெல்லாம் பண்ணுறா பாருங்களேன். டெய்லி இதே பிரச்சனை தான் நடக்குது. இதே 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 தான் நடக்குது, இதே தான் நடக்குது, இதே தான் நடக்குது. அப்புறம் எதுக்கு என்கிட்ட கொண்டு வர?